வணக்கம் மக்களே, வணக்கம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தலைவி விஜே அர்ச்சனா மேம் அவர்களுக்கு நம்மளுடைய Danni's view, Danni's talk, Danni's voice YouTube channel, அப்புறம் நம்மளுடைய சகோதர சகோதரிகள் எல்லாரோட சேர்ந்தும் ஃபர்ஸ்ட் விஷஸ், சரிங்களா? Bigg Boss Tamil சீசன் 7ஓட title winner VJ Archana ma'am அவர்களுக்கு நம்மளுடைய சகோதர சகோதரிகள் சார்பாக அவங்க வின் பண்ண போறதுக்கு வாழ்த்துக்கள், சரிங்களா? ஓகே, இந்த வீடியோல வந்து நம்ம பார்க்க போற விடயங்கள், இன்று ஏவி நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த ஏவியை வந்து செம மாசா இருந்துச்சு. தன்னம்பிக்கை, விடாமுயற்சி அப்படின்ற மாதிரி வேற லெவல்ல பிக் பாஸ் வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ அது அந்த ஏவி தொடர்பாக நம்ம வந்து கொஞ்சம் வந்து பேசலாம். அடுத்தது வந்து நாளைக்கு வெளியில போக போற நபர்கள் 2 பேரு யாரா இருக்கும் அப்படின்றது. அப்புறம் அர்ச்சனா மேம் அவர்களுடைய ஓட்டிங் கடைசியா அதையும் வந்து நம்ம வந்து பார்த்துருவோமே, சரிங்களா? ஓட்டிங் ரிசல்ட், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, சரிங்களா? ஸோ ஓகே, இன்னைக்கு வந்து ஏவி வந்து பாத்தீங்க அப்படின்னா போடப்பட்டது அர்ச்சனா மேம் அவர்களுக்கு அண்ட் விஷ்ணு இவங்க மணிக்கு வந்து போட்டாங்க. அதில் 5 பேருக்கு ஏவி போட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா மேமோட ஏவி தான் த பெஸ்டான ஏவி. சத்தியமாக அது வேற லெவல் கிளாஸு மாசு எல்லா எமோஷன்ஸுமே வந்து இருந்துச்சு. பார்க்கக்குள்ள அது புல்லரிப்பு. அர்ச்சனா மேம் அவர்களுக்கு மட்டுமில்லை, பார்க்குற நமக்கே வந்து அது ஒரு வேற லெவலில் ஒரு அப்படி ஒரு மொமெண்ட் உண்டு. செம்ம சந்தோஷம். பல பேருக்கான பதில் வந்து இதுலேயே கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அண்ட் பிக் பாஸ் வந்து அர்ச்சனா மேம் அவர்களுக்கு சொன்ன வார்த்தைகள் அங்கெல்லாம் கண்ணுங்களா மேட்டர் இருக்கு, அதெல்லாம் வேற மாதிரி. ஸோ பிக் பாஸோட மீனிங் என்ன, பிக் பாஸோட வரவிலக்கணம் என்ன, அத்தனை வார்த்தைகளையும் போட்டு வந்து அர்ச்சனா அவர்களை நம்ம இவர் பிக் பாஸ் வந்து வாழ்த்தி இருந்தாரு. அதெல்லாம் சத்தியமா வேற மாதிரி மக்களே. ஸோ பிக் பாஸ்ல இப்படியான நல்ல விடயங்களை பார்க்கக்குள்ள அவ்வளோ தூரம் சந்தோஷமா இருக்கு. எத்தனை பேர் பார்த்தீங்க, எத்தனை பேர் என்ஜாய் பண்ணீங்க அப்படி என்பதை சொல்லுங்க. ஸோ பெஸ்ட் மூமெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ அர்ச்சனா மேம் அவர்களுடைய அந்த ஏவி the best AV, சரியா? வேற மாதிரி மாசா இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபீமேல் கான்டெஸ்டன்ட்டுக்கு இப்படி ஒரு ஏவி இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸ்ல வரல. ஏன்னா அர்ச்சனா மேம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வீக்குமே அவங்க வந்த மொமெண்ட் நம்ம ஜுவேந்திரன் சார் அவர்கள் வெளியில போவாங்க, அப்ப வந்து ஒரு கை ஒன்று வரும், பார்த்தா தலைவியோட என்ட்ரி, எல்லாரும் ஷொக் ஆவாங்க. ஒரு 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 2 செகண்டுக்கு பேச்சு மூச்சு இருக்காது, எல்லாருமே ஷொக் ஆயிருப்பாங்க. Maybe that is a point.
எல்லாருமே வந்தாங்க. 23 பேர் உள்ளுக்குள்ள வந்தாங்க. அதில் 2 பேரோட என்ட்ரி மட்டும் டிஃப்ரெண்டாக இருக்கும். ஒன்று வந்து மிஸ்டர் பிரதீப் அவர்கள், அவர் வந்தோடனே சம்பவம் பண்ணிட்டாரு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தலைவி விஜி அர்ச்சனா மேம் அவர்களுடைய என்ட்ரி. அந்த என்ட்ரிக்கு வந்து எல்லாரும் ஷாக் ஆகி நின்னாங்க. இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸ்ல அப்படி ஒரு என்ட்ரியே வரல. ஸோ காலமே சம்திங் சொல்லுது இல்லை. ஸோ வந்து ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ண ஒவ்வொரு விடயங்களுமே வந்த வீக்கே நம்பர் 1 ஓட்டிங்கில், அதுக்கப்புறம் அந்த புள்ளி கேங்க ஓட விட்டதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஸ்டெலா மிஸ்ஸா இருக்கட்டும், ஈஸ்வரியா இருக்கட்டும், ரோபோ இதா இருக்கட்டும், டிக்ஷனை வச்சு செஞ்சதா இருக்கட்டும், ஸோ அண்ட் விசித்ராவோட உண்மை முகத்தை கிழிச்சதா இருக்கட்டும், மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ரவீனா, ஜோவிகா, சரவண விக்ரம், அக்ஷயா, அத்தனை பேரையும் ஒத்த ஒரு ஆளா நின்று ஓட விட்டதா இருக்கட்டும், சத்தியமா சி is another level, வேற லெவல், சரிங்களா? ஸோ அந்த ஒரு மாஸ்னஸ், அர்ச்சனான்னா பவர், அர்ச்சனான்னா மாஸ், அர்ச்சனான்னா கிளாஸ், அதை ஏவியில நம்ம பார்த்தது வந்து செமையா இருந்துச்சு. ஸோ சண்டே வேற லெவலில் ஃபண்டே வெயிட்டிங் மக்களே, சரிங்களா? ஸோ இது வந்து அவங்களுடைய ஏவி அண்ட் அவங்களுடைய சந்தோஷம். அண்ட் அதை பார்க்கக்குள்ள நமக்குள்ள ஒரு உற்சாகம், ஒரு சுறுசுறுப்பு, அதை வந்து நம்ம ஃபீல் பண்ணோம். செமையா இருந்துச்சு, சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து 2 எவிக்ஷன் இருக்கும் அப்படி என்பது நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். இதுல 2 எவிக்ஷன்ல யாரா இருக்கும் அப்படி என்னைக்குள்ள விஷ்ணு, மாயா கண்டிப்பா. ஸோ 2 சாய்ஸ் மக்களே, விஷ்ணு, மாயா, சரிங்களா? இல்லை அப்படின்னா விஷ்ணு, தினேஷ். இதுதான் நாளை வெளியில போக போறது. ஸோ வெளியில வந்து பாத்தீங்கன்னா சண்டே வந்து 3 பேர் ஷூட் இருப்பாங்க. அந்த 3 பேர் வந்து அர்ச்சனா அவர்கள், மணி அவர்கள், தினேஷ். இல்லை அர்ச்சனா அவர்கள், மணி அவர்கள், மாயா. எனக்கு வந்து அர்ச்சனா, மணி, தினேஷ் இருந்தால் செமையா இருக்கும். அண்ட் அர்ச்சனா அவர்கள் வின்னர், மணி அவர்கள் ரன்னர், சரிங்களா? ஸோ இதுதான் நம்மளுடைய மக்களுடைய தீர்ப்பு. இதுபடிதான் நடக்கும் அப்படி என்பது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை, சரிங்களா? ஸோ அர்ச்சனா அவர்கள் வின்னர், மணி அவர்கள் ரன்னர். ஸோ இதுதான், சரிங்களா? இதுதான் உண்மை, இதுதான் நடக்கும். நான் 100% நம்புறேன், சரிங்களா? ஓகே. ஸோ ஓட்டிங்லையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அர்ச்சனா அவர்கள் அசைக்க முடியாத உச்சத்தில் இருக்காங்க. 53.31 வீத ஓட் வந்து அர்ச்சனா அவர்கள் எடுத்திருக்காங்க. 3,58,890 ஓட். ரெண்டாவது இடத்துல மணி 15.59 வீதம், 1,04,965 ஓட் வந்து எடுத்திருக்காரு. மூணாவது இடத்துல தினேஷ் 11.01 வீதம், 74,096 ஓட் வந்து எடுத்திருக்காரு. நாலாவது இடத்துல மாயா 10.11 வீதம், 68,028 ஓட் எடுத்திருக்காங்க. அப்புறம் அஞ்சாவது இடத்துல விஷ்ணு 7.54 வீதம், 50,784 ஓட் எடுத்திருக்காங்க. இவங்க எடுத்த, அதாவது மணி, தினேஷ், மாயா, விஷ்ணு இவங்க எடுத்த இந்த ஓட்டோட கூட்டுத்தொகை 1,04,965. சரி, 1,05,000 வைங்க. அப்புறம் வந்து மணி தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா 74,096, 75 வைங்க. அப்போ 1.80. அப்போ இந்த மாயாக்கு வந்து 68,000, 1.80, 2.40. விஷ்ணுக்கு வந்து 51,000 வைங்க. ஸோ 2,90,000. பட் அர்ச்சனா அவர்களோட ஓட் வந்து 3,58,890. ஸோ இந்த 4 பேர் எடுத்த ஓட்டை கூடினா கூட அர்ச்சனாவோட ஓட்டு கிட்ட கூட வர முடியல. அந்த அளவுக்கு அர்ச்சனா அவர்கள் டாப்ல இருக்காங்க, ஒஃபிஷியல் அண்ட் அன்அஃபிஷியல். சரிங்களா? ஸோ தமிழ் கிளிட்ஸ்ல யார் டாப்ல இருக்காங்களோ அதே மாதிரி ஓட்டு தான் ஹாட்ஸ்டார்ல வரும். இது 6 வருஷமா நடக்குது, 7வது வருஷமும் நடக்கும். என்னுடைய நண்பர்கள் எல்லாரையும் கேட்டுட்டேன், இங்க அன்அஃபிஷியல்ல வர்றதை விட அர்ச்சனா அவர்களுக்கு ஒஃபிஷியலி அதிகம். அன்அஃபிஷியலி வந்த அளவுக்கு கூட மாயாக்கு ஒஃபிஷியலா ஓட் வந்து இல்லை. சரிங்களா? இது நான் வந்து என்னுடைய கருத்துக்களை நான் தெளிவா சொல்லிட்டேன். So ignore negativity, ignore negativity, ignore negativity, அவ்வளவுதான். அர்ச்சனா மேம் அவர்களுடைய வெற்றியை சண்டே வந்து கொண்டாடுறோம். சரிங்களா? இதுதான் உண்மை, இதுதான் நிலவரம். சரிங்களா? ஓகே. ஸோ இப்போ நான் பேசிக்கொண்டிருக்கக்குள்ள 12 மணி ஆச்சு. ஸோ ஹாட்ஸ்டாரில் இந்த நேரத்துக்கு ஓட் வந்து மூடப்பட்டிருக்கும். ஸோ நம்ம வெறித்தனமாக இந்த வீக் வந்து பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் எந்த Bigg Boss Tamil கண்டஸ்டனுக்கும் ஓட் போடாத அளவுக்கு மக்கள் வந்து அர்ச்சனா அவர்களுக்கு போட்டிருக்காங்க. சரிங்களா? அர்ச்சனா அவர்களின் வெற்றி உலக மக்களின் வெற்றி. அர்ச்சனா அவர்களுக்கு கிடைக்க போற வெற்றி நீதிக்கு கிடைக்க போற வெற்றி. அர்ச்சனா அவர்களுடைய வெற்றி பிரதீப் அவர்களுடைய வெற்றி. பிறக்க போற பொங்கல், பொங்க போற பொங்கல் அர்ச்சனாவின் வெற்றியோட பொங்கும். சரிங்களா? நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். தயவு செய்து இக்னோர் நெகட்டிவிட்டி. சரிங்களா? நன்றி.